அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம சிறந்த சேமிப்பு திட்டத்தை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஸோ பொதுவாக வந்து நம்மளோட சேமிப்பை வந்து ரெட்டிப்பாக்கணும், நம்மளோட சேவிங்ஸை வந்து டபுள் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம post office scheme, பேங்க்ல வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல போடுறது, அதே போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல போடுவோம், ஆர்டியில் போடுவோம். இது எல்லாமே நம்ம எதுக்காக பண்ணுறோம்? நம்மளோட பணத்தை வந்து டபுள் ஆக்குறதுக்காக தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்கீம்ஸ்லலாம் வந்து உங்களோட பணத்தை போடும்போது எந்த மாதிரி வந்து ஸ்கீம்ஸை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அந்த சேவிங் ஸ்கீமில் நம்ம போடுறோம் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தானே நம்மளோட மெயின் மோட்டிவ். ஸோ அப்போ நல்ல லாபம் கிடைக்கணும்னா நீங்கள் ரெண்டு விஷயத்தை வந்து மெயினாக வந்து நோட் பண்ணி பார்க்கணும். ஒன்று என்னென்னா உங்களுக்கு எவ்வளவு வந்து வட்டி போடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ சில இதில் வந்து ஏழு புள்ளி எட்டு சதவீதம், ஒம்பது சதவீதம், பன்னெண்டு சதவீதம், பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இந்த மாதிரி உங்களுக்கு வட்டி வந்து வகை வகையாக போடுவாங்க இல்லையா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க. இப்போது நீங்கள் நாலஞ்சு ஸ்கீம் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் எதில் வந்து அதிகமான அளவு வட்டி போட்டிருக்காங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணணும். இப்போ இதில் வந்து எது இருக்கிறதுல ஹையஸ்ட்டு ஏழு புள்ளி எட்டு, ஒம்பது, பத்து புள்ளி அஞ்சு, பன்னெண்டு. இதில் வந்து எந்த வட்டி அதிகமாக இருக்குது? பன்னெண்டு சதவீதம் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு அதிக வட்டி இல்லையா? அப்போ எந்த ஸ்கீமில் உங்களுக்கு பன்னெண்டு சதவீதம் வட்டி இருக்கோ அதை சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இது நம்பர் ஒன். ஸோ அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி எந்த முறையில் கணக்கிடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வட்டி வந்து அதிகமாக இருந்தாலும் கூட இந்த வட்டி கணக்கிடும் முறையில் வந்து வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதில் லாபம் கம்மியாக கிடைக்க சான்ஸ் இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வட்டி வந்து கணக்கிடும் முறையில் வந்து ரெண்டு முறை இருக்குது. ஒன்று என்னென்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க, தனி வட்டின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க, கூட்டு வட்டி. இந்த கூட்டு வட்டியில் மூணு வகை இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இந்த தனி வட்டி கூட்டு வட்டினா என்னன்னு பார்ப்போம், அப்புறம் அதோட வகையை நான் வந்து என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தனி வட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் டெபாசிட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மொதல் வருஷம் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வட்டி வருது அப்படின்னா ரெண்டாவது வருஷமும் உங்களுக்கு வட்டி ஆயிரம் ரூபாய் தான், மூணாவது வருஷமும் உங்களுக்கு வட்டி ஆயிரம் ரூபாய் தான், நாலாவது வருஷமும் வட்டி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தான். இதில் வந்து உங்களுக்கு மாற்றமே இருக்காது. ஓகேங்களா? வட்டி வந்து ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் பத்து வருஷம் வந்து நீங்கள் எஃப்டியில் போட்டிருக்கீங்க, அப்போ உங்களுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் டைப்பில் கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா பத்து வருஷமும் உங்களுக்கு வருஷம் வருஷம் ஆயிரம் ரூபாய் தான் வட்டி வரும். அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. இதுவே கூட்டு வட்டி அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு மொதல் வருஷம் ஆயிரம் ரூபாய் வருது அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் இதை விட ஜாஸ்தி வரும். அது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஆயிரத்தி நூறு ரூபாயா இருக்கலாம். அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா இருக்கலாம். ஆனால் டெபாசிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நீங்கள் ஒரு லட்சம் டெபாசிட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுக்கு வருஷம் வருஷம் ஆயிரம் ரூபாய் தான் வரும். அதே இங்கேயும் வந்து நீங்கள் ஒரு லட்சம் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷம் வருஷம் வட்டி வந்து மாறிக்கிட்டே போகும். ஸோ மொதல் வருஷம் வந்து ஆயிரம், அடுத்த வருஷம் ஆயிரத்தி நூறு, அடுத்த வருஷம் ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு வட்டி வந்து உங்களுக்கு கூடிட்டே போகும். அதுதான் வந்து இந்த கூட்டு வட்டி அப்படிங்கிறது. ஸோ வந்து இது ரெண்டுல எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு வட்டி தான் பெஸ்ட் உங்களுக்கு. இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டியை விட இந்த கூட்டு வட்டி தான் வந்து உங்களுக்கு பெஸ்ட். அதுலேயும் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மூணு விதம் இருக்குது. குவார்டர்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களோட வட்டி டபுள் ஆகும், சரிங்களா? அதுவே வந்து ஹாஃப் இயர்லி அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வட்டி டபுள் ஆகும். ஆனுவலி அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துல ஒரு தடவை வட்டி டபுள் ஆகும், ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து இது மூணுல எது பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவார்டர்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான். இருக்கிற வட்டி கணக்கிடும் முறையிலே வந்து பெஸ்ட்டான வட்டி கணக்கிடும் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல குவார்டர்லி பேசிஸ்ல பண்ணுவாங்க இல்லையா, அதுல தான் உங்களுக்கு வந்து லாபம் வந்து அதிகமாக கிடைக்கும், ஓகேங்களா? அதுக்கு வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ வந்து ஒரு உதாரணத்துக்கு நீங்க டெபாசிட் பண்ண அமௌண்ட் வச்சுக்கோங்களேன், வட்டி வந்து ஒன்பது சதவீதம் போட்டிருக்காங்க.
ஒரு லட்சம்.
ரெண்டு வருஷத்துக்கு இப்போ இந்த மாதிரிலாம் வட்டி வந்து கணக்கு இந்த முறையில வட்டி கணக்கிட்டா எதுல அதிகமாக வருதுன்னு பார்க்கலாம். ஸோ வந்து நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது வருஷம் வருஷம் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் வட்டி வரும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த டைப்ல வந்து உங்களுக்கு வட்டி போடுறாங்க அப்படின்னா
ஒரு லட்சம் டெபாசிட் பண்ணீங்கன்னா.
ஒன்பது பர்சன்ட் வட்டி போட்டால் ரெண்டு வருஷத்துக்கு வட்டி எவ்வளோ வரும்னா வெறும் பதினெட்டாயிரம் தான் வரும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, இதில் வந்து உங்களுக்கு ஆனுவலி பேசிஸில் வந்து வட்டி கணக்கிடுறாங்க அப்படின்னா இதே ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒம்பது சதவீதம் வட்டி போடுறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு வட்டி மட்டும் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி பத்து. அப்போ இதை விட இதில் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். அடுத்து இதுவே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு ஹாஃப் இயர்லி பேசிஸ், அதாவது வருஷத்துல ரெண்டு தடவை வந்து உங்களுக்கு வட்டி வந்து டபுள் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு இதே ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒன்பது சதவீதம் வட்டி போட்டு ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தொகை எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு ரூபாய் எண்பத்தாறு பைசா வரும். அப்போ இது ரெண்டையும் விட இதில் அதிகமாக கிடைக்கும், ஓகேங்களா? இதுவே வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் குவார்டர்லி பேசிஸ், ஓகேங்களா? நான் சொன்னேன் இல்லையா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு வட்டி டபுள் ஆகும்ட்டு. ஸோ இந்த மெத்தடில் உங்களுக்கு வட்டி கணக்கிடுறாங்க அப்படின்னா இதே ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒம்பது சதவீதம் வட்டி போட்டு ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தொகை எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் பதினோரு பைசா வரும். ஸோ இதிலே வந்து எது best method? Compound interest quarterly basis. So இந்த டைப்பில் வந்து உங்களுக்கு வட்டி கணக்கிடுறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த சேமிப்பு திட்டத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதுக்கடுத்து எந்த மெத்தட் சூஸ் பண்ணலாம்னா ஹாஃப் இயர்லி பேசிஸ். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேயே உங்களுக்கு ஹாஃப் இயர்லி பேசிஸ் வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்து உங்களுக்கு வட்டி வந்து டபுள் ஆகும் இல்லையா, இது சூஸ் பண்ணலாம். இது வந்து நம்பர் ஒன்.
ஓகேங்களா? Compound interest quarterly basis. அடுத்து இது நம்பர் டூ நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது இல்லைன்னா இது சூஸ் பண்ணலாம். Half yearly compound interest choose பண்ணலாம். நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேயே ஆனுவலி பேசிஸ். அடுத்து லாஸ்ட் ஆப்ஷன் தான் வந்து உங்களுக்கு நம்பர் ஃபோர் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து வட்டி எத்தனை சதவீதம்னு பார்க்கணும். இருக்கிறதுலே ஹையஸ்ட்டாக எது இருக்கோ அதை சூஸ் பண்ணணும். இரண்டாவதாக உங்களுக்கு வட்டி வந்து எந்த விதத்தில் கணக்கிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் பெஸ்ட்டு வந்து நமக்கு குவார்டர்லி பேசிஸில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பண்ணுறது தான் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதை வச்சு எந்த மாதிரியான சேமிப்பு திட்டத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னுமே உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஸ்கீமில் வந்து வட்டி எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியணும் அப்படின்னா, ஸோ அந்த டைப்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், இதில் வந்து குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி, ஆனுவலிலாம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக கால்குலேட்டரில் எப்படி போடணும்னு நான் சொல்லியிருக்கேன். யார் வேணாலும் போடலாம், ஃபார்முலா இருக்கும், அது போட முடியாது அப்படிலாம் யோசிக்க வேணாம். ஈஸியாக சிம்பிளாக யார் வேணாலும் ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணுற மாதிரி தான் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் எவ்வளவு, இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு, உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு டெபாசிட் பண்ண போகிறீங்க, ஸோ எந்த மெத்தடில் போடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு, இந்த வட்டி, வருஷம் இதெல்லாம் போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்கீம் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்கீமில் வட்டி வந்து எவ்வளோ சதவீதம்னு பார்த்துட்டு என்ன டைப்பில் கால்குலேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதில் போய் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சப்ஸ்டியூட் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அக்யூரேட்டாக தெரியும். ஸோ அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து என்ன மாதிரி ஸ்கீமை செலக்ட் பண்ணலாம், எ எந்த ஸ்கீம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.